ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்களுக்கெல்லாம் ஒரு அதிசயத்தை காட்ட போகிறேன். எனக்கே ஆச்சரியந்தான். இவ்வளவு நாள் நான் கோழி வளர்த்துருக்கேன், ஆனால் வான்கோழி அடை கிடந்து நான் பார்த்ததே கிடையாது. நாட்டுக்கோழியில் வச்சு தான் அடை எடுத்து நாங்கள் விட்டுருக்கோம். இப்போ எங்கள் வான்கோழி அடை கிடக்கு. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், நீங்களும் அந்த சந்தோஷத்தை அனுபவிங்க. 10 முட்டை வச்சுருக்கேன். அது எப்படி பொரித்து எந்த அளவில் எனக்கு ஆச்சரியத்தை தருதுன்னு தெரியலை. அதை ஒரு லெங்க்த்து வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுவேன். பாருங்க பாருங்க, ஐயா எங்கள் கோழி அழகாக படுத்துருக்கு. ரொம்ப சின்சியராக நாட்டுக்கோழி எப்படி இறை சாப்பிடக்கூட வெளியே வராமல் படுத்திருக்குமோ அதே மாதிரியே படுத்திருக்கு. உண்மையிலே நான் வான்கோழி அடை கிடக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. அது ரொம்ப சின்சியராக படுத்துருக்கிறதுனால நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் திறந்தே விடுவேன். நேற்று திறக்கலை, இன்னைக்கு திறந்திருக்கேன். இப்போவும் அதுக்கு வர்றதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது.
வா வா வா.
அதாவது அதுக்கு பிள்ளைங்களை விட்டு வர்றதுக்கு இஷ்டமே இல்லாமல் தான் சாப்பிட வருது. தாய் உள்ளம் கொண்ட கோழி. ஒரு நாள் மட்டும்தான் அடை, அதாவது அடை வச்ச முட்டையில் போய் படுக்காமல் என்ன ஒரு கோழி கூட்டுக்குள்ளே தான் அது முட்டை விடும், அந்த இடத்துல போய் படுத்துச்சு. அடுத்த நாளையிலேருந்து தானே வந்து இந்த முட்டையில் வந்து படுத்துக்கிட்டு எனக்கு உண்மையிலே ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது, அந்த 10 முட்டையும் பொரிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்டில் யார் வீட்லையாவது வான்கோழி அடை வச்சு குஞ்சு எடுத்து விட்டுருந்தீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நாட்டுக்கோழியில் எல்லாருமே எடுத்து விட்டுருப்போம். கோழி வந்து ஃபாஸ்ட்டாக தண்ணி குடிக்க போகுது, அவ்வளவு தாகம் அதுக்கு. இனி ஒரு 5 நிமிஷம் தான் வெளியில் நிற்கும். அதுக்கு பிறகு தவிட சாப்பிட்டுட்டு அப்படியே போய் இந்த முட்டையில் படுத்துக்கிடும். அது வரது வரைக்கும் நம்ம இந்த முட்டையை காக்கா கிட்ட இருந்து காப்பாற்றுறது தான் பெரிய தலை போகிற காரியம். ஏன்னா கண் அசரத்துக்குள்ளே காக்கா வந்து முட்டையை லபக்கிக்கிட்டு போயிடும். பெரிய முட்டையாக இருந்த பிறகும் கொத்தி அலக வச்சு அப்படியே தூக்கிட்டு போயிடும்.